Origin by Don Brown. அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது. அரசரேதான் என்று மறுபடியும் முணங்கிய கமாண்டர் கார்சாவின் குரல் அரண்மனை ஆயுதச்சாலையில் எதிரொலித்தது. அரசரிடமிருந்தே என்னை கைது செய்வதற்கான உத்தரவு வரும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. இத்தனை வருட சேவைக்கு பின்னரும். தன்னுடைய உதடுகளில் விரலை வைத்து அமைதிப்படுத்திய மோனிகா மார்டின் நுழைவாயிலில் கவச உடைகளுக்கு பின்னால் இருக்கும் காவலருக்கு தாங்கள் பேசுவது காதில் விழாது என்பதை உறுதிப்படுத்தி கொண்டார். நான் தான் சொன்னேனே, பிஷப் வால்டஸ்பினோ அரசரிடம் ஓதிக்கொண்டிருக்கிறார். அத்துடன் அவருக்கு எதிரான இன்றிரவின் குற்றச்சாட்டுகள் யாவும் உங்களுடைய வேலைதான் என்றும் அவரை நீங்கள்தான் சிக்க வைத்திருக்கிறீர்கள் என்றும் மேன்மை பொருந்தியவரை நம்ப வைத்திருக்கிறார். நான் தான் அரசரின் பலிகாடா ஆகிவிட்டேன் என்று உணர்ந்து கொண்ட கார்சா தன்னுடைய கார்டியா ரியல் கமாண்டரை தேர்ந்தெடுக்க வேண்டுமா அல்லது வால்டஸ்பினோவை தேர்ந்தெடுக்க வேண்டுமா என்பதற்கு இடையில் அரசர் கட்டாயத்திற்கு ஆளாகியிருப்பதாகவே சந்தேகப்பட்டார். அவர் வால்டஸ்பினோவை தேர்ந்தெடுத்திருக்கலாம். அந்த இருவருமே அரசருக்கு வாழ்நாள் நண்பர்கள்தான். அத்துடன் ஆன்மீக தொடர்புகள்தான் எப்பொழுதுமே தொழில்முறை தொடர்புகளை வென்றுவிடுகின்றன. இன்னும் கூட மோனிகாவின் விளக்கத்தில் உள்ள ஏதோ ஒரு விஷயம் முற்றிலும் தர்க்கபூர்வமாக தோன்றவில்லை என்பதை அவரால் உணராமல் இருக்க முடியவில்லை. அந்த கடத்தல் கதை என்றார் அவர். அது அரசரால் உத்தரவிடப்பட்டது என்று சொன்னாயே? ஆமாம், மேன்மை பொருந்தியவர்தான் என்னை நேரடியாக அழைத்தார். ஆம்ரா வைடல் கடத்தப்பட்டதாக அறிவிக்கும்படி அவர்தான் எனக்கு உத்தரவிட்டார். வருங்கால அரசியின் மரியாதையை காப்பாற்றுவதற்கான முயற்சியாகத்தான் அவரே அதை இட்டுக்கட்டினார். அவர் மற்றொருவருடன் ஓடிப்போய்விட்டார் என்ற தோற்றத்தை மறைப்பதற்கான முயற்சிதான் அது. கார்சாவை எரிச்சலுடன் பார்த்தாள் மார்டின். இது பற்றி என்னிடம் ஏன் கேட்கிறீர்கள்? குறிப்பாக இதே கடத்தல் கதையைத்தான் ஏஜென்ட் போன்சேகாவிடமும் அரசர் கூறினார் என்பது உங்களுக்கு தெரியும்தானே? அரசர் ஒரு மிக முக்கியமான அமெரிக்கர் மீது தவறான கடத்தல் குற்றச்சாட்டு சுமத்தும் ஆபத்தை கையில் எடுத்திருக்கிறார் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை என்று கார்சா வாதிட்டார். அவருக்கு என்னாகியிருக்கலாம் என்றால் பித்து பிடித்திருக்குமா என்று அவள் குறுக்கிட்டாள். கார்சா அமைதியாக உற்று பார்த்தார். கமாண்டர், மார்டின் அழுத்தமாக திருத்தமாக கூறினாள். மேன்மை பொருந்தியவரின் உடல்நிலை மோசமாகி வருகிறது. ஒருவேளை இது மோசமானதொரு தவறான தீர்மானத்தின் விளைவாக இருக்கலாம், அல்லது அற்புத அறிவுத்திறனாகவும் இருக்கலாம் என்றார் கார்சா. அசட்டையானதோ இல்லையோ, வருங்கால அரசியானவர் கார்டியாவின் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறார்.
சரியாக சொன்னீர்கள். மார்டின் அவரை எச்சரிக்கையுடன் பார்த்தாள். அப்படியென்றால் உங்களை எதுதான் கவலைப்பட வைக்கிறது? வால்டஸ்பினோ என்றார் கார்சா. எனக்கு அவரை பிடிக்காது என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் கிறிஷின் மரணத்திற்கு பின்னணியிலேயோ அல்லது மற்ற எந்த விஷயத்திற்கும் பின்னாலோ அவர் இல்லை என என்னுடைய உள்ளுணர்வு சொல்கிறது. ஏன் இருக்காது என்ற அவளுடைய தொனியில் கடுமை தெரிந்தது. அவர் ஒரு மதகுரு என்பதாலா? நம்முடைய விசாரணையில் தேவாலயத்தின் உச்சக்கட்ட நடவடிக்கைகளை நியாயப்படுத்துகின்ற உள்நோக்கம் குறித்தும் சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கின்றன. என்னுடைய அபிப்பிராயத்தில் வால்டஸ்பினோ சுய நியாயம் கொண்ட, எதற்கும் கவலைப்படாத சந்தர்ப்பவாதி மற்றும் அதிகமும் ரகசியத்தன்மை கொண்டவர்தான். நான் எதையாவது விட்டுவிட்டேனா? ஆமாம் என்று திருப்பி கூறிய கார்சா தானே பிஷப்பை பாதுகாப்பதை நினைத்து திடுக்கிட்டார். நீங்கள் சொன்ன எல்லாமும் தான் வால்டஸ்பினோ. ஆனா அவர் பாரம்பரியம் மற்றும் கண்ணியம் என எல்லாவற்றையும் கொண்ட மனிதரும் கூட. அரசர் யாரையும் ஏறக்குறைய நம்பிவிடாத ஒருவர். இப்போது வரை பல பத்தாண்டுகளாக பிஷப்பிடம் சந்தேகத்துக்கிடமின்றி நம்பிக்கை வைத்திருக்கிறார். அரசரின் நம்பிக்கைக்குரிய ஒருவர் நாம் பேசிக்கொண்டிருப்பது போன்ற எத்தகையதொரு ராஜ துரோகத்தையும் செய்வார் என்பதை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. பெருமூச்சு விட்ட மார்டின் தன்னுடைய போனை வெளியில் எடுத்தாள். பிஷப் மீது உள்ள உங்கள் நம்பிக்கையை புதைப்பதில் எனக்கு விருப்பமில்லை கமாண்டர். ஆனால் நீங்கள் இதை பார்த்தாக வேண்டும் என நினைக்கிறேன். சுரேஷ் தான் இதை என்னிடம் காட்டினான். அவள் சில பொத்தான்களை அழுத்திவிட்டு போனை கார்சாவிடம் கொடுத்தாள். அதன் திரை ஒரு நீளமான குறுஞ்செய்தியை விரைவாக காண்பித்தது. இது இன்றிரவு வால்டஸ்பினோவுக்கு வந்த குறுஞ்செய்தியின் திரைக்காட்சி என்று அவள் கிசுகிசுத்தாள். படித்து பாருங்கள். இது உங்கள் மனதை மாற்றும் என என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது முடிந்தது. ஆர்ஜின் by டான் பிரவுன் அத்தியாயம் எண்பது. உடலில் வலி பெருக்கெடுத்த போதிலும் சக்ரதா ஃபேமிலியாவின் கூரையில் இருந்து ஹெலிகாப்டர் இடி ஓசையுடன் புறப்பட்ட போது ராபர்ட் லெங்டனுக்கு விசித்திரமான முறையில் மிதப்பது போன்ற ஏறத்தாழ நன்னிலையில் இருப்பதான உணர்வுதான் ஏற்பட்டது. நான் உயிருடன் தான் இருக்கிறேன். இரத்த ஓட்டத்தில் அட்ரினலின் பெருக்கெடுப்பதை அவரால் உணர முடிந்தது. அது ஏதோ கடந்த சில மணி நேரத்தில் நடந்த நிகழ்வுகள் எல்லாமோ அவருக்கு சட்டென்று நினைவுக்கு வந்துவிட்டதை போல் இருந்தன.
முடிந்தவரை மெதுவாக மூச்சுவிட்ட லெங்டன் தன்னுடைய கவனத்தை ஹெலிகாப்டர் ஜன்னலுக்கு அப்பால் இருந்த உலகத்தை நோக்கி வெளிப்புறமாக திருப்பினார். அவரை சுற்றியிருந்தவை எல்லாமும் பிரம்மாண்ட தேவாலயத்தின் வானுயர்ந்த ஸ்தூபிகள்தான். ஆனால் அந்த ஹெலிகாப்டர் மேலே எழுந்தபோது தேவாலயம் கீழே சென்று தெருக்களின் வரிசையான ஒளி விளக்குகளுள் மறைந்து போனது. லெங்டன் வரிசையாக கட்டப்பட்டிருக்கும் நகர வீட்டு தொகுப்புகள் பரந்து விரிந்திருப்பதை குனிந்து பார்த்தார். அவை வழக்கமான சதுரங்கள் மற்றும் செவ்வகங்களாக அல்லாமல் பெரும்பாலும் எண் கோணங்களாக இருந்தன. அகலமாக்கம் என்று நினைத்து கொண்டார் லெங்டன். எடில்பன் செர்தா என்ற தொலைநோக்கு கட்டடக் கலைஞர் சிறந்த தெளிவான காட்சி, அதிகரித்த காற்றோட்டம் மற்றும் வெளிப்புற கஃபேக்களுக்கான விஸ்தாரமான இடம் ஆகியவற்றுடன் சிறு சதுக்கங்களை உருவாக்க மூலைகளை எல்லாம் சதுர வரிசைகளாக செதுக்கியதன் மூலம் இந்த மாகாணத்தின் எல்லா உட்பிரிவுகளையும் அகலமாக்கியிருந்தார். நாம் எங்கே போக வேண்டும் என்று தன் தோள்பட்டையின் ஊடாக கேட்டான் பைலட். அந்த நகரத்தின் அகலமானதும் பிரகாசமானதும் பார்சிலோனாவுக்கு குறுக்கே மூலை விட்டமாய் ஏற்ப மிக பொருத்தமான பெயரிடப்பட்டதுமான தெற்கு பக்கத்தில் இருக்கும் இரண்டு வரிசை தொகுப்புகளை லெங்டன் சுட்டிக்காட்டினார். அவின்குடா டயகனல் என்று கத்தினார் லெங்டன். மேற்கு பக்கம். பார்சிலோனாவின் எந்த ஒரு வரைபடத்திலும் தவறவிட முடியாத அவின்குடா டயகனல் அதிநவீன கடற்கரையோர வானளாவிய கட்டுமானமான டயகனல் ஜீரோ ஜீரோ முதல் பிரதான பார்க் டி செர்வான்டிஸ் ரோஜா தோட்டங்கள் வரையில் அந்த நகரத்தின் மொத்த அகலத்தையும் குறுக்காக கடந்து சென்றது. அது ஸ்பெயினின் மிகுந்த போற்றுதலுக்குரிய நாவல் எழுத்தாளர் டான் குயிசோட்டிற்கு செலுத்தப்பட்ட ஒரு பத்து ஏக்கர் புகழுரை. உறுதிப்படுத்திக் கொண்டு தலையாட்டிய பைலட் மலைத்தொடரை நோக்கி மேற்கு பக்கமாக சாய்தளமான சதுக்கத்தை பின்தொடர்ந்து மேற்கு பக்கம் விரைந்தான். முகவரி என்று திருப்பி கேட்டான் பைலட். கோஆர்டினேட்ஸ். தனக்கு முகவரி தெரியாது என்பதை லெங்டன் உணர்ந்தார். கால்பந்து மைனா மைதானத்திற்கு போ. கால்பந்து மைதானமா? அவன் ஆச்சரியப்பட்டு போனான். எஃப்சி பார்சிலோனாவா? லெங்டன் ஆமோதித்தார். அவின்குடா டைகனலில் இருந்து சில மைல்கள் தொலைவில் அமைந்திருக்கும் புகழ்பெற்ற பார்சிலோனா கால்பந்து கிளப்பின் இருப்பிடத்தை கண்டுபிடிக்க பைலட்டிற்கு நன்றாகவே தெரியும் என்பதில் அவருக்கு சந்தேகமில்லை. வேகத்தை அதிகப்படுத்திய பைலட் இப்பொழுது அந்த சதுக்கத்தின் பாதையை தொடர்ந்து முழு வேகத்தில் சென்றான். ராபர்ட், ஆம்ரா அமைதியாக கேட்டார்.
உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? அவருடைய தலையில் ஏற்பட்ட காயம் அவரது அறிவாற்றலை பாதித்திருக்கலாமோ என்பது போல் அவரை ஆராய்ந்து பார்த்தாள். வின்ஸ்டனை எங்கே கண்டுபிடிக்கலாம் என தெரியும் என்று சொன்னீர்களே? ஆமா என்று பதிலளித்தார் அவர். அங்குதான் உன்னை அழைத்துச் செல்கிறேன். கால்பந்து மைதானத்திற்கா? ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரை ஒரு மைதானத்தில் வைத்துதான் ஹெட்மேன் உருவாக்கியிருப்பான் என்றா நினைக்கிறீர்கள்? லெங்டன் தலையை குலுக்கினார். இல்லை, விமானி கண்டுபிடிப்பதற்கு சுலபமான நிலை குறியீடுதான் அந்த மைதானம். அந்த மைதானத்திற்கு நேர் பக்கத்தில் உள்ள கட்டிடத்தில்தான் நான் ஆர்வம் கொண்டிருக்கிறேன். அது கிராண்ட் ஹோட்டல் பிரின்சேஸ்கா சோஃபியா. ஆம்ராவின் குழப்பமான வெளிப்பாடு மட்டுமே தெரிந்தது. ராபர்ட், நீங்கள் சொல்வதில் அர்த்தம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஹெட்மண்ட் ஒன்றும் உள்ளுக்குள் ஒரு ஆடம்பர ஹோட்டலை கட்டியிருப்பதற்கெல்லாம் வாய்ப்பில்லை. நான் உங்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாக வேண்டும் என்று நினைக்கிறேன். எனக்கு ஒன்றுமில்லை ஆம்ரா, என்னை நம்பு. அப்படியென்றால் நாம் எங்குதான் போகிறோம்? நாம் எங்கே போய்க் கொண்டிருக்கிறோம்? லெங்டன் தன்னுடைய தாடையை வேடிக்கையாக வலித்து காட்டினார். இன்றிரவு ஹெட்மன் பதிலளிக்க உறுதியளித்திருந்த முக்கியமான கேள்விகளில் அதுவும் ஒன்று என நினைக்கிறேன். ஆம்ராவின் பாவனை வேடிக்கைக்கும் எரிச்சலுக்கும் நடுவில் எங்கோ நிலை கொண்டது. சாரி என்றார் லெங்டன். நானே விளக்குகிறேன். இரண்டு வருடங்களுக்கு முன்னர் கிராண்ட் ஹோட்டல் பிரின்சேஸ்கா சோஃபியாவின் எட்டாவது தளத்தில் உள்ள தனியார் கேளிக்கை விடுதியில் நான் ஹெட்மண்டுடன் மதிய உணவு சாப்பிட்டேன். அந்த மதிய உணவிற்கு ஹெட்மன் சூப்பர் கம்ப்யூட்டரையும் அழைத்து வந்திருந்தானா? ஆம்ரா வேடிக்கையாக கூறினாள். லெங்டன் புன்னகைத்தார். அப்படியல்ல, அவன் மதிய உணவிற்கு கால்நடையாகத்தான் வந்தான். அந்த கிளப் தனக்கு மிகுந்த சௌகரியமாக இருப்பதால் ஏறக்குறைய தினமும் அங்கேதான் சாப்பிடுகிறேன் என்றான். அது அவனுடைய ஆய்வகம் இருக்கும் இடத்திலிருந்து இரண்டு கட்டிட தொகுப்புகள் தள்ளிதான் இருந்தது. மேலும் அவன் என் மீது நம்பிக்கை வைத்து தான் ஒரு மேம்பட்ட கூட்டிணைவு அறிவுத்திறன் திட்டப்பணியை மேற்கொண்டிருப்பதாகவும் அதனுடைய செயல்திறன் நம்ப முடியாத அளவுக்கு பரவசமூட்டக்கூடியது என்றும் என்னிடம் கூறினான். சட்டென்று உற்சாகமானவளாக தோன்றினாள் ஆம்ரா. அது வின்ஸ்டனாகத்தான் இருக்க வேண்டும். நானும் அப்படித்தான் நினைத்தேன். அப்படியென்றால் ஹெட்மண்ட் உங்களை அந்த ஆய்வகத்திற்கு அழைத்துச் சென்றிருப்பானே? இல்லை. இல்லையா? துரதிருஷ்டவசமாக அவன் அதை ரகசியமாகவே வைத்திருந்தான்.
ஆம்ராவின் கண்களில் மறுபடியும் கவலை குடியேறியது. ஆனாலும் என்றார் லெங்டன், அது எங்கே இருக்கிறது என வின்ஸ்டன் தான் நம்மிடம் ரகசியமாக சொல்லியிருக்கிறானே. இப்பொழுது ஆம்ரா குழம்பி போய் காணப்பட்டாள். இல்லை, அவன் சொன்னதில்லை. என்னால் உறுதியாக சொல்ல முடியும், அவன் சொன்னான் என்று புன்னகைத்தார் லெங்டன். உண்மையில் அவன் இந்த மொத்த உலகத்திற்குமே சொல்லியிருக்கிறான். ஆம்ரா விளக்கம் கேட்க எத்தனிக்கும் முன்னர் அந்த விமானி அறிவித்தான், இதுதான் அந்த ஸ்டேடியம். அவன் சற்று தொலைவில் இருந்த பார்சிலோனாவின் பிரம்மாண்ட மைதானத்தை சுட்டிக்காட்டினான். இது ரொம்ப வேகம் என்று நினைத்து கொண்ட லெங்டன் வெளியே உற்று பார்த்தார். மைதானத்திலிருந்து அருகாமையில் இருக்கும் கிரேன் ஹோட்டல் பிரின்சேஸ்கா சோஃபியா வரையிலான வரிசையில் தேடினார். அவின்கூடா டயகனலில் உள்ள பரந்தகன்ற பிளாசாவை நோக்கியிருக்கும் ஒரு வானளாவிய கட்டடம். அந்த மைதானத்தை தவிர்த்துவிட்டு அதற்கு பதிலாக தங்களை அந்த ஹோட்டலுக்கும் மேலாக செல்லும்படி லெங்டன் விமானியிடம் கூறினார். சில நொடிகளுக்குள் அந்த ஹெலிகாப்டர் சில நூறு அடிகளுக்கு மேலே எழும்பி லெங்டனும் எட்மண்டும் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் மதிய உணவிற்கு சென்ற ஹோட்டலுக்கு மேலே மிதந்தது. இங்கிருந்து இரண்டு கட்டிடங்கள் தள்ளிதான் அவன் தன்னுடைய கம்ப்யூட்டர் ஆய்வகம் இருப்பதாக என்னிடம் சொல்லியிருக்கிறான். அவர்களுடைய கழுகு பார்வைக்கு ஏற்ற இடத்திலிருந்து பார்க்கையில் அனுகூலமான இடத்திலிருந்து லெங்டன் அந்த ஹோட்டலை சுற்றியிருந்த பகுதியை ஆராய்ந்தார். அந்த பகுதியிலிருந்த தெருக்கள் சக்ரதா ஃபேமிலியாவை சுற்றியுள்ளதை போல் நேர்கோட்டிதா இல்லை. நகர கட்டடத் தொகுப்புகள் எல்லா விதமான ஒழுங்கற்ற மற்றும் நீள் சதுரமான வடிவங்களாகவும் உருவாக்கப்பட்டிருந்தன. அது இங்கேதான் இருந்தாக வேண்டும். பாதுகாப்பற்ற உணர்வு அதிகரிக்கவே எல்லா திசைகளிலிருந்தும் கட்டடத் தொகுப்புகளை தேடிய லெங்டன் தன்னுடைய நினைவில் தோன்றிய பிரத்யேக வடிவத்தை கண்டுபிடிக்க முயற்சித்தார். அது எங்கே இருக்கிறது? இது எல்லாமே பிளாசா டி பியர்ஸ் நீமியில் போக்குவரத்து வட்டாரத்தை தாண்டி வடக்கு பகுதியில் லெங்டன் தன் பார்வையை செலுத்தும் வரையில்தான். லெங்டன் அச்சமயத்தில் சுருக்கென்ற நம்பிக்கையை உணர்ந்தார். அங்கே என்று விமானியிடம் கூறினார் அவர். அந்த மரங்கள் அடர்ந்த பகுதிக்கு மேலாக பறந்து கொண்டிருந்தார்கள். ஹெலிகாப்டரின் மூக்கு பகுதியை சாய்த்த விமானி ஒரு கட்டடத் தொகுப்பை மூலை விட்டமாய் கடந்து வடமேற்கை நோக்கி செலுத்திய பின்னர் இப்பொழுது லெங்டன் சுட்டிக்காட்டிய வானாந்திர வெளியின் மேலாக நிலை கொண்டிருந்தான். அந்த மரக்காடு உண்மையில் ஒரு பிரம்மாண்டமான சுவர் சூழ்ந்த எஸ்டேட்டின் ஒரு பகுதி.
ராபர்ட் என்று கத்திய ஆம்ராவின் ஒலி இப்பொழுது விரக்தியுற்றிருந்தது. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இது பெட்ராப்ஸ் அரச மாளிகை. இதற்குள் வைத்து வின்ஸ்டனை ஹெட்மன் உருவாக்கியிருக்க வாய்ப்பே இல்லை. இங்கே இல்லை, அங்கே. லெங்டன் அரண்மனைக்கு அப்பால் நேராக அவர்களுக்கு பின்னால் இருந்த கட்டடத் தொகுப்பை சுட்டிக்காட்டினார். ஆம்ரா முன்னோக்கி சாய்ந்தாள். லெங்டனின் பரவசத்திற்கு மூலாதாரமாக இருந்ததை கவனத்துடன் குனிந்து பார்த்தாள். அரண்மனைக்கு பின்னால் இருந்த கட்டடம் நன்றாக ஒளியூட்டப்பெற்ற நான்கு தெருக்களாக ஒரு வைரத்தைப் போல் வடக்கு தெற்காக பிரகாசிக்கின்ற ஒரு சதுரத்தை உருவாக்கும் வகையில் குறுக்கு நெடுக்காக அமைந்திருந்தன. அந்த வைரத்திலுள்ள ஒரே ஒரு கறை என்னவென்றால் அதனுடைய தாழ்வான வலது ஓரம் தாறுமாறாக வளைந்தும் ஒழுங்கற்ற வளைவினால் சாய்ந்தும் ஒரு நெளிந்து போன சுற்றளவை விட்டு சென்றிருப்பதுதான். அந்த நெளிந்து போன வரிசை தெரிகிறதா என்று கேட்ட லெங்டன் அந்த வைரத்தின் சாய்வான அச்சை சுட்டிக்காட்டினார். ஒரு நன்கு ஒளியூட்ட பெற்ற தெருவானது மரங்கள் அடர்ந்த அரண்மனை திடல்களின் இருளுக்கு மாறாக சரியான முறையில் தெளிவாக விரிந்து கிடந்தது. உடனடியாக ஆம்ராவின் எரிச்சல் உணர்வு காணாமல் போய்விட்டதைப் போல் தோன்றியது. அவள் தன்னுடைய தலையை நீட்டி மிகவும் கவனமாக கீழே உற்று பார்த்தாள். உண்மையில் அந்த வரிசை சாதாரணமானதுதான். நான் ஏன் இதை தெரிந்து கொள்ள வேண்டும்? கட்டட தொகுப்பு முழுவதையும் பார் என்று வலியுறுத்தினார் லெங்டன். கீழ்ப்புற வலது பக்கத்தில் ஒரு வினோத ஓரத்துடன் கூடிய ஒரு வைர வடிவம். ஆம்ரா அதை சீக்கிரத்திலேயே கண்டுபிடித்து விடுவாள் என அவர் காத்திருந்தார். அந்த தொகுப்பில் உள்ள இரண்டு சிறிய பூங்காக்களை பார். நடுவில் இருக்கும் ஒரு வட்ட வடிவ பூங்காவையும் வலப்புறத்தில் இருக்கும் ஒரு அரைவட்ட பூங்காவையும் அவர் சுட்டி காட்டினார். எனக்கு இந்த இடம் தெரியும் போலதான் தோன்றுகிறது என்றாள் ஆம்ரா. ஆனால் எனக்கு முழுமையாக ஓவியத்தை பற்றி யோசித்துப் பார் என்றார் லெங்டன். கூகன்ஹைமில் உள்ள உங்களுடைய சேகரிப்புகளை பற்றி யோசித்துப் பார். மேலும் வின்ஸ்டன் என்று கத்திய அவள் அவரை நோக்கி நம்ப முடியாமல் திரும்பி பார்த்தாள். இந்த தொகுப்பின் திட்ட வரைபடம் இது கூகன்ஹைமில் உள்ள வின்ஸ்டனின் சுய ஓவியத்தினுடைய துல்லியமான வடிவமாயிற்றே. லெங்டன் புன்னகைத்தார். ஆமாம், அதேதான்.
பின்னால் ஜன்னலை நோக்கி நகர்ந்து சென்று அந்த வைர வடிவ தொகுப்பை கூர்ந்து பார்த்தாள் ஆம்ரா. லெங்டனும் அதை உற்று பார்த்து வின்ஸ்டனின் சுய ஓவியத்தை நினைத்து பார்த்தார். இன்றிரவு முன்னதாக அவரிடம் வின்ஸ்டன் அதை காட்டியதிலிருந்தே அந்த விசித்திரமான வடிவம் கொண்ட ஓவியத் திரை அவரை குழப்பிக் கொண்டிருந்தது. மைரோவின் படைப்புக்கு செலுத்தப்பட்ட ஒரு அலங்கோலமான புகழஞ்சலி. எட்மண்ட் என்னுடைய சுய ஓவியத்தை உருவாக்கும்படி கேட்டார் என்று வின்ஸ்டன் சொல்லியிருக்கிறான். இதுதான் நான் வரைந்தது. அந்த துண்டின் மையத்திற்கு மைரோவின் படைப்பினுடைய ஆதாரம் அருகாமையில் காணப்படும் கண்விழிதான். ஏறக்குறைய நிச்சயமாக வின்ஸ்டன் இருக்குமிடத்தை சரியாக குறிப்பிடுகிறது என்பதை லெங்டன் ஏற்கனவே தீர்மானித்துவிட்டார். கிரகத்தின் அந்த இடத்தில் இருந்துதான் வின்ஸ்டன் அந்த உலகத்தை பார்க்கிறான். ஆம்ரா ஜன்னலிலிருந்து பின்னால் திரும்பி மகிழ்ச்சியும் அதிர்ச்சியும் கலந்தவளாக பார்த்தாள். வின்ஸ்டனின் சுய ஓவியம் மைரோ வரைந்தது அல்ல, அது ஒரு வரைபடம். சரியாக சொன்னாய் என்றார் லெங்டன். வின்ஸ்டனுக்கு உடலோ அல்லது பௌதீக ரீதியான சுய பிம்பமோ கிடையாது என்பதை வைத்து பார்க்கும்போது அவனுடைய சுய ஓவியமானது தன்னுடைய உடல் ரீதியான வடிவத்தை காட்டிலும் தன்னுடைய இருக்கும் இடத்தோடு தான் தொடர்பு கொண்டதாக இருக்க முடியும். அந்த கண்விழி என்றாள் ஆம்ரா. அது மைரோவின் கார்பன் பிரதி. ஆனால் ஒரே ஒரு கண் தானே இருக்கிறது. அதனால் கூட அது வின்ஸ்டனின் இடத்தை குறிப்பிடலாம் அல்லவா? நானும் அப்படித்தான் நினைத்தேன். லெங்டன் இப்பொழுது பைலட்டிடம் திரும்பி வின்ஸ்டனின் தொகுதியில் இருக்கும் இரண்டு சிறிய பூங்காக்களுள் ஒன்றின் மீது சற்று நேரத்திற்கு இறக்க முடியுமா என்று கேட்டுக்கொண்டார். விமானி கீழே இறங்கத் தொடங்கினான். அடக்கடவுளே என்றாள் ஆம்ரா சட்டென்று. வின்ஸ்டன் எதற்காக மைரோவின் பாணியை பிரதி செய்ய தேர்ந்தெடுத்தான் என எனக்கு தெரிந்துவிட்டதாக நினைக்கிறேன். அப்படியா? நாம் இப்பொழுது மேலே பறந்து கொண்டிருக்கும் இந்த அரண்மனை பெட்ரால்ப்ஸ் அரண்மனை. பெட்ரால்ப்ஸா என்று கேட்டார் லெங்டன். அது ஒருவருடைய பெயர். ஆமாம், மைரோவின் புகழ்பெற்ற தீட்டல்களுள் ஒன்று. வின்ஸ்டன் இந்த இடத்தை ஆராய்ந்திருப்பான். மைரோவுடனான உள்ளூர் தொடர்பை கண்டு கொண்டிருப்பான்.
லெங்டன் இதை ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. வின்ஸ்டனின் படைப்புத்திறன் திகைக்க வைக்கும் ஒன்று. ஹெட்மன் தனது இணைப்புருவாக்க அறிவுத்திறனுடன் மீளிணைப்பு கொள்ளும் நம்பிக்கையால் அவன் விசித்திரமான முறையில் கிளர்ச்சியுற்றிருப்பான். ஹெலிகாப்டர் கீழே இறங்கிய போது வின்ஸ்டன் தன்னுடைய கண்ணை எந்த இடத்தில் வைத்திருந்தானோ அதே இடத்தில் காணப்பட்ட ஒரு பெரிய கட்டிடத்தின் இருண்ட நிழலொளியை லெங்டன் பார்த்தார். அதோ பாருங்கள், ஆம்ரா சுட்டி காட்டினாள். அதுவாகத்தான் இருக்க வேண்டும். பெரிய மரங்களால் மறைக்கப்பட்டிருந்த அந்த கட்டிடத்தை தெளிவாக பார்ப்பதற்கு லெங்டன் சிரமப்பட்டார். எனக்கு விளக்குகள் எதுவும் தெரியவில்லை என்றாள் ஆம்ரா. நம்மால் உள்ளே போக முடியும் என்று நினைக்கிறீர்களா? அங்கே யாராவது இருப்பார்கள் என்றார் லெங்டன். ஹெட்மண்டிற்கு அலுவலர் என்று யாராவது இருந்திருப்பார், குறிப்பாக இன்றிரவுக்கு. நம்மிடம் ஹெட்மண்டின் பாஸ்வேர்டு இருக்கிறது என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டால் அந்த அறிவிப்பை வெளியிடுவதற்கு நமக்கு உதவி செய்யும் விஷயத்தில் அவர்கள் குழம்பி போவார்களோ என்றுதான் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. பதினைந்து நொடிகளுக்கு பின்னர் வின்ஸ்டனுடைய கட்டடத் தொகுதியின் கிழக்கு ஓரத்தில் உள்ள ஒரு பெரிய அரைவட்ட பூங்காவில் அந்த ஹெலிகாப்டர் தரையிறங்கியது. லெங்டனும் ஆம்ராவும் வெளியே குதித்தனர். உடனடியாக அந்த ஹெலிகாப்டர் மேல் நோக்கி பறந்து மைதானத்தை நோக்கி வேகமெடுத்தது. அது அங்கே மேற்கொண்டு உத்தரவுகளுக்காக காத்திருக்கும். அவர்கள் இருவரும் இருளார்ந்த பூங்காவின் குறுக்கே அந்த தொகுதியின் மைய பகுதியை நோக்கி விரைகையில் பஜேஜ் டெல்ஸ் டில்லர்ஸ் என்ற ஒரு சிறிய இடைநிலை தெருவை கடந்தனர். பின்னர் கனத்த மரங்கள் அடர்ந்த பகுதிக்குள் நுழைந்தனர். மரங்கள் சூழ்ந்திருக்க தங்களுக்கு முன்னால் ஒரு பெரிய பருத்த கட்டிடத்தின் நிழலொளியை கண்டனர். வெளிச்சமே இல்லை என்று கிசுகிசுத்தாள் ஆம்ரா. வேலி இருக்கிறது என்ற லெங்டன் ஒரு பத்தடி உயரமுள்ள உருக்கு இரும்பால் ஆன ஒரு பாதுகாப்பு வேலி அந்த முழு கட்டட வளாகத்தையும் சூழ்ந்திருப்பதைக் கண்டு புருவத்தை நெரித்தார். அவர் அந்த கம்பிகளின் வழியாக கூர்ந்து நோக்கினார். வானாந்தரமாக இருக்கும் அந்த வளாகத்தில் இருந்து கட்டிடத்தின் பெரும்பாலான பகுதியை அவரால் பார்க்க முடியவில்லை. வெளிச்சமே இல்லாததை கண்ட அவர் குழம்பினார். அதோ என்ற ஆம்ரா அந்த வேலி வரிசையில் இருபது கஜ தூரத்தை தாண்டி சுட்டி காட்டினாள். அது ஒரு வாயில் என்று நினைக்கிறேன். வேலி ஓரமாகவே விரைந்து சென்ற அவர்கள் பாதுகாப்பாக பூட்டப்பட்டிருந்த சுழல் வாயில் வழியாகத்தான் கட்டாயமாக நுழைந்தாக வேண்டும் என்பதை கண்டனர்.
அங்கே ஒரு மின்னணு தொலைபேசி அழைப்பு பெட்டி இருந்தது. தங்களுக்குள்ள வாய்ப்புகளை லெங்டன் பரிசீலிக்கும் முன்னரே ஆம்ரா அதன் அழைப்பை பொத்தான்களை அழுத்தியிருந்தாள். அழைப்பொலி இரண்டு முறை ஒலித்து இணைப்பு கிடைத்தது. ஒரே அமைதி. ஹலோ என்றாள் ஆம்ரா. ஹலோ. ஒலிபெருக்கி வழியாக எந்த குரலும் வரவில்லை. ஏற்கப்பட்ட அழைப்பில் பயமுறுத்தும்படியான பஸ் என்ற ஒலி கேட்டது. நான் சொல்வது உங்களுக்கு கேட்கிறதா என்று தெரியவில்லை என்றாள் அவள். ஆனால் நாங்கள்தான் ஆம்ரா வைடல் மற்றும் ராபர்ட் லெங்டன். நாங்கள் எட்மண்ட் கிரஷின் நம்பிக்கைக்குரிய நண்பர்கள். இன்றிரவு அவர் கொல்லப்பட்ட போது நாங்கள் அவருடன் தான் இருந்தோம். எட்மண்டிற்கும் வின்ஸ்டனுக்கும் சொல்லப்போனால் உங்கள் எல்லோருக்குமே மிகுந்த உதவிகரமா இருக்க போகும் தகவல் எங்களிடம் இருக்கிறது. அங்கே விட்டு விட்டு ஒரு கிளிக் ஒலி எழுந்தது. லெங்டன் உடனடியாக அந்த சுழல் கேட்டில் கைகளை வைத்து சுலபமாக திருப்பினார். அவர் பெருமூச்சு விட்டார். யாரோ இங்கே இருக்கிறார்கள் என்று சொன்னேன் அல்லவா? அவர்கள் இருவரும் பாதுகாப்பு சுழல் கதவின் வழியாக விரைந்து உள்ளே சென்று இருளார்ந்த கட்டிடத்தை நோக்கி மரங்களின் ஊடாக சென்றனர். அவர்கள் நெருங்கி செல்கையில் கூரையின் விளிம்பு பகுதி வானத்திற்கு நேரே வடிவம் பெறத் தொடங்கியது. ஒரு எதிர்பாராத நிழல் ஒளி தோன்றியது. ஒரு ஐம்பது அடி உயரமுள்ள சின்னம் கூரையின் உச்சியில் நிலை கொண்டிருந்தது. ஆம்ராவும் லெங்டனும் சற்றே நின்றனர். இது சரியாக இருக்காது என்று நினைத்த லெங்டன் தங்களுக்கு மேலே இருந்த தெளிவான சின்னத்தை உற்று பார்த்தார். எட்மண்டின் கம்ப்யூட்டர் ஆய்வகத்திற்கு மேலே இவ்வளவு பெரிய சிலுவையா? லெங்டன் சில அடிகள் எடுத்து வைத்து மரங்களிலிருந்து வெளிப்பட்டார். அவர் அப்படி செய்கையில் அந்த கட்டிடத்தின் மொத்த முகப்பு பகுதியும் அவருடைய பார்வைக்குள் வந்தது. அது ஒரு ஆச்சரியப்படும்படியான காட்சி. ஒரு பெரிய ரோஸ் நிற ஜன்னல், இரண்டு பாறை கலசங்கள் மற்றும் கத்தோலிக்க புனிதர்கள் மற்றும் கன்னிமேரியின் சாய்தள உருவங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு நேர்த்தியான பிரதான வாயிற்கதவு ஆகியவற்றை கொண்ட ஒரு பழங்கால காதிக் வடிவ தேவாலயம். ஆம்ரா பயந்து போனவளாய் காணப்பட்டாள். ராபர்ட், நாம் ஒரு கத்தோலிக்க தேவாலயத்திற்குள் நுழைந்திருக்கிறோம் என்று நினைக்கிறேன். நாம் இருப்பது ஒரு தவறான இடம். அந்த தேவாலயத்தின் முன்னால் இருந்த அறிவிப்பை கண்ட லெங்டன் சிரிக்கத் தொடங்கிவிட்டார். இல்லை, நாம் துல்லியமாக சரியான இடத்தில்தான் இருக்கிறோம். சில வருடங்களுக்கு முன்னர் இந்த இடம் செய்திகளில் அடிபட்டது. ஆனால் இது பார்சிலோனாவில் இருக்கிறது என்று லெங்டனுக்கு தெரியவே தெரியாது. ஒரு உயர் தொழில்நுட்ப ஆய்வகம் கைவிடப்பட்ட கத்தோலிக தேவாலயத்திற்குள்ளே கட்டப்படுகிறது.
ஒரு பணிவிணக்கமற்ற நாத்திகன் ஒரு இறைமையற்ற கம்ப்யூட்டரை உருவாக்குவதற்கான சரியான இடமாகத்தான் இது தோன்றுகிறது என்பதை லெங்டன் ஒப்புக் கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. இப்பொழுது பயன்பாட்டில் இல்லாத தேவாலயத்தை அவர் உற்றுப் பார்த்தபோது, எட்மண்ட் தன்னுடைய பாஸ்வேர்டை தேர்ந்தெடுத்த முன் அறிவை நினைத்து அவர் சில்லிட்ட உணர்வை அடைந்தார். The dark religions are departed and sweet sign regions. Langdon அறிவிப்புப் பலகையை நோக்கி ஆம்ராவின் கவனத்தைத் திருப்பினார். அதிலிருந்தது: Barcelona super computing centre. Centro Nacional de Supercomputación. Amra நம்ப முடியாமல் அவரை நோக்கித் திரும்பினாள். பார்சிலோனா ஒரு கத்தோலிக்க தேவாலயத்திற்குள் ஒரு சூப்பர் கம்ப்யூட்டிங் மையத்தையே வைத்திருக்கிறதா? ஆமாம் என்று புன்னகைத்தார் லெங்டன். சில சமயங்களில் உண்மையானது புனைவைக் காட்டிலும் விசித்திரமாகத்தான் இருக்கும். அத்தியாயம் எண்பது முடிந்தது.